அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று பன்னிரெண்டாம் வகுப்பு கணித பாடப்பிரிவில் அலகு ஐந்தில் எடுத்துக்காட்டு அஞ்சு புள்ளி ஒன்று ஏழு பார்க்க போகிறோம். சரிங்களாப்பா? சப்ஜெக்ட் வந்து பார்த்தோன்னா பரவளையம் தான். ஷார்ட் எழுதியிருக்கேன். தீர்வு கொடுக்கப்பட்டவை. இந்த பரவளையத்தில் முனை கொடுத்துட்டாங்க, குவியம் கொடுத்துட்டாங்க, வெர்டெக்ஸ் கொடுத்துட்டாங்க, ஃபோக்கஸ் கொடுத்துட்டாங்க, இதனுடைய சமன்பாடு கேட்குறாங்க. சரிங்களாப்பா? ஃபஸ்ட்டு இந்த ரெண்டு கொடுத்துற பாயிண்ட் வந்து எங்கே உட்காந்து பார்க்கலாமா? பாருங்க, ஒரு கிராஃப் போடுறேன். சரிங்களா? ரஃபாக தான் போடணும். சரிங்களாப்பா? முனை அஞ்சு கமா மைனஸ் ரெண்டு, இது எந்த குவாட்ரண்ட், அதாவது எந்த கால் பகுதியில் அமையும் பார்த்தோன்னா நான்காவது கால் பகுதியில் அமையும் முனை. அப்போ இதுதான் வந்து முனை அஞ்சு கமா மைனஸ் ரெண்டு வச்சுங்க. சரியாப்பா? அப்போது இதுதான் வந்து முனையாக போச்சு. அப்போ இங்கே தான் ஒரு முனை வரும். அப்போ இது முடிஞ்சு போச்சு. புரியுதுங்களாப்பா? முனை. அப்போ இதுலேருந்து தான் ஃபோக்கஸ் வரப்போகுது. அப்போ ரெண்டு கமா மைனஸ் ரெண்டு, இது வந்து என்னது? அஞ்சு கமா மைனஸ் ரெண்டு. இது யார்? இது எஸ். இது யார்? இது ஏ. ஓகேவா? அப்புறம் நம்மளுக்கு குவிய தூரம் தெரியணும், ஏஎஸ் தெரியணும். ஏஎஸ் ஈக்குவல் டு ஏ. அந்த ஏஎஸ் தூரம் எப்படி தெரியணும்னா அஞ்சில் மூ ரெண்டு போச்சு, அப்புறம் இருக்குமாப்பா? அப்போ ஏ ஈக்குவல் டு மூணு. ஏ ஈக்குவல் டு மூணு. இந்த குவிய தூரம் தெரியணும். விஷயம் புரியுதாப்பா? ஏ தெரிஞ்சால் ஈஸியாக முடிஞ்சு போச்சு. சரிங்களா? எந்த பக்கம் திறப்புடையது? இடது பக்கம் திறப்புடையது. அது பரவளையமானது. பரவளையம் பரவளையம் இடது பக்கம், இடது பக்கம் திறப்புடையது. பரவாயில்ல, எது பக்கம் திறப்புடையது? இடது பக்கம் திறப்புடையது. இடது ஃபார்முலா என்ன? X sorry y square equal to minus four a x. Y square equal to minus four a x. ஓகேவா? ஏன்னா இது எக்ஸ் ஆக்ஸ், இது ஒய் ஆக்ஸ், இங்கே ஓப்பன் ஆகிக்குது பரவாயில்லையும் பாருங்க. ஸோ அதனால் வந்து y square equal to minus four a x. நம்மளுக்கு முனை தெரிஞ்சு போச்சு. அப்போ நம்ம ஃபார்ம் மாற்றிடலாமா? Y minus k whole square plus equal to minus four a x minus h. ஓகேவா? இப்போ முனை என்ன சொல்கிறோம்? ஹெச் கமா கேன்னு சொல்லலாமா? H comma K. அப்போ ஹெச் என்னவா இருக்கும்? ஃபைவ். கே வந்து வந்து மைனஸ் டூ. அப்ளை பண்ணலாம்ப்பா. அப்போது ஒய் கேவோட minus two, follow minus two plus two ஆகிடுச்சு. Whole square equal to minus four. ஏவோட வேல்யூ என்னது? த்ரீ. கண்டுபிடிச்சோம் நம்ம குவிய தூரம். சரிங்களாப்பா? இன்ட்டு எக்ஸ் மைனஸ் ஹெச்னது ஃபைவ் மைனஸ் ஃபைவ். ஓகேப்பா? பாருங்க, a plus plus a plus therefore a plus b whole square equal to a square plus two a b plus b square. இந்த ஃபார்முலா பிரகாரம் போடலாமா? ஏ வந்து ஒய், அப்போ y square two a b two two are four, four y plus four y plus four equal to minus twelve into x minus five.
ஓகேவா? Y square plus four y plus four equal to minus twelve x minus minus என்ன plus. ஓகேவா? Twelve five sir sixty. எல்லாத்தையும் ஒன் சைடு கொண்டு வந்துடலாம்ப்பா. Y square plus four y இந்த plus twelve x minus minus twelve x plus twelve x twelve x plus four minus sixty equal to zero. ஓகேவா? Y square plus four y plus twelve x sixty minus சிக்ஸில் ஃபோர் பண்ண minus fifty six equal to zero. ஓகேவா? நன்றி.